Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வேலுசாமி தேவர் எக்ஸ் எம்எல்ஏ, மாநில திராவிட முன்னேற்ற கழக தணிக்கை குழு தலைவர் ராஜாத்தி அம்மாள் சார்பாக காஞ்சனகுடி மாவட்ட கவுன்சிலர் ஆதித்யன் அவரது வேங்கையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வி. வேலுச்சாமி தேவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தணிக்கை குழு தலைவர் ராஜாத்தி அம்மாள் அவர்கள் சார்பாக ஆதித்யன் அவரது வேங்கை காளை.
அந்த காளையை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஆணையூர் ஸ்ரீ மந்தை கருப்பன் துணையோடு ஹரி நினைவாக கருப்பசாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காளைக்கு பெருமை.
மீசை வைக்காத இடத்தில் பிறந்தாலும் மீசை வைத்தான் பாரதி. மர சிந்தனை வேண்டும் என்பதற்காக மீசை வைக்கும் இடத்தில் பிறந்தாலும் மீசை எடுத்தான் தேவர் அறச்சிந்தனை வேண்டும் என்பதற்காக. மரம் என்னும் நீர் விட்டு அறம் வளர்த்தார், அறம் என்னும் விதை வைத்து மரம் வளர்த்தார். இந்த பசும்பொன் சிங்கம் வங்க சிங்கத்தோடு இணைந்த போதுதான் வெள்ளையரின் இரவுகள் உறக்கமின்றி தவித்தது, இதயமே வேகமாய் துடித்தது. இந்த இரு சிங்கங்கள் இணைந்து போராடியதால் சுதந்திரத்தில் நான்கு சிங்கங்கள் நம் சின்னமாக வழி பிறந்தது. 1950-60களிலே 100க்கு 40 பேர் முத்து ராமலிங்கம் என்று பெயர் வைக்கப்பட்டதா? இப்போது நான்கு பேருக்காவது பெயர் வைக்கிறோமா? மரத்தின் நாயகனே, அறத்தின் தாயவானே, பெயர் சூட்டுவோம், அவன் உயர் போற்றுவோம் என்பதற்கு இணங்க அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்றவரே அதே இடம், ஈசன் காட்டிய கலிமுகம். உங்களை போல தெய்வமதை ஊரார் என்று மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, ஓதுதல் இன்று மாறவில்லை. அத்தை சொல் வாக்கிற்கு இணங்க அயராது உழைத்த சட்டமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி தேவர் ராஜாத்தி அம்மாள் சார்பாக காஞ்சனகுடி ஆதித்யன் அவரது வேங்கையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஆணையூர் ஸ்ரீ மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தேவரின் கனவுகள் பலித்ததம்மா, இந்த தேசமெல்லாம் விழித்ததம்மா. தேவர் சொன்னார் வரலாறும் அவர் சேவைகள் என்றும் உயிர் வாழும். காவிய தலைவன் பிரிந்தாரே, நம்மை கண்ணீர் மழையால் நனைத்தாரே. அவருக்கு மரணம் கிடையாது, அவர் புகழுக்கு அழிவே கிடையாது. ஆசிரியர் கூட அழைக்கின்றார், நம் அனைவர் நெஞ்சில் இருக்கின்றார். ஒளிபடைத்த கண்களை நம் காண்பதெங்கே, ஒரு குரலை நேசமன் கேட்பதெங்கே, தலை சிறந்த எங்களது வேலெங்கே, தாய்முகம் அழுத புலம்புகிறது இங்கே. வானம் போக வழி தர வேண்டும், தேவர் மண்ணை கண்டு வர வேண்டும், நம் கால்களை இடி வேண்டும், தாய் நாட்டிற்கு திரும்பி அமர வேண்டும், தேன்வரம் தமிழ் பேச வேண்டும், இந்த தேசத்தின் வெற்றி நாளை கூற வேண்டும், வெற்றி ஊர்வலத்தில் அவர் செல்ல வேண்டும், அதை சுற்றி மக்களுக்கெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி தேவர் ராஜாத்தி அம்மாள் சார்பாக காஞ்சனகுடி ஆதித்யன் அவரது ஏகே காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, பசும்பொன் முத்துராமலிங்க முத்துராமலிங்க தேவர் அக்டோபர் 30, 1998, பசும்பொன் ராமநாதபுரம், சென்னை மாகாணம், தென்னிந்தியாவில் இந்தியா, தற்பொழுது தமிழ்நாடு இந்தியா என்று அழைக்கக்கூடிய மாபெரும் சிந்தனை கொண்ட முத்து ராமலிங்கம் என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே
மேகங்க இருக்குது, மின்னல் அடிக்குது, மழை வராது. வீரர்கள் உற்சாகப்படுத்தினார். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
Last 2 minutes.
கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
ஐயா, வந்த வீரமா?
வீரா.
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு.
மதுரை மாவட்டம் ஆனையூர் ஸ்ரீ மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி தேவர், மாநில தலைமை குழு தலைவர் ராசாத்தி அம்மாள் சார்பாக ஆதித்யன் அவர்களது வேங்கையன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.